வணக்கம் சொந்தங்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா New Holland ஐம்பத்தி ஐந்து பத்து tractor sales வந்திருக்குங்க. வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாடலுங்க. ஸோ ஃப்ரெஷ் பீஸு, கிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு நானூற்றி எழுபத்தி ஏழு மணி நேரம் தான் ஓடி இருக்குது. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், இருபத்தி நாலில் மூணாவது மாதம் வந்து எடுத்துருக்குறாங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நானூற்றி எழுபத்தி ஏழு மணி நேரம் தாங்க ஓடி இருக்குது. வண்டி மிக தெளிவாக இருக்குது. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா டாப் இருக்குங்க. முன்னாடி ஹெவியாக வாழை ஓட்டுறதுக்கான பம்பர் போட்டிருக்காங்க. அண்டர் பெட்டுமே இருக்குதுங்க. Power steering, oil brake, double clutch, creeper கியரோடு இருக்குங்க. ஸோ வண்டி பாருங்கள், பிளாட்ஃபார்ம்லாம் வந்து தெளிவாக இருக்குது. ஸோ பெருசாக எந்த ஒரு இதுவுமே கிடையாது, தெளிவாக இருக்குதுங்க. ஸோ ஹவர்ஸ் பார்த்தீங்கன்னா நானூற்றி எழுபத்தி ஏழு மணி நேரம் தான் ஓடி இருக்குது. அதே மாதிரி ஒரே ஓனர் வண்டி தாங்க. வண்டி யார் எடுத்தாலும் பார்த்தீங்கன்னா கம்பெனி வாரண்ட்டி வந்து கிளைம் தான் கிளைம் ஆகுங்க. நியூ ஹாலண்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஓனர் வந்து மாறினாலும் வாரண்ட்டி வந்து அப்படியே தான் இருக்கும். ஸோ டயர்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நைன்ட்டி பர்சன்டேஜ் கண்டிஷனில் இருக்குது. டயர் பாருங்கள். ஸோ அந்த இதெல்லாமே பார்த்தீங்கன்னா அப்படியே இருக்குது உங்களுக்கு. அது மட்டும் இல்லாமல் ஷட்டில் ஷிஃப்ட்டும் வந்துடுங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பன்னெண்டு ஃபார்வேர்டு, பன்னெண்டு ரிவர்ஸுங்க. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா லோ, மீடியம், ஹைன்னு மூணு கியர் இருக்கும். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நாலு கியர் இருக்குது இருக்குங்க. ஸோ பன்னெண்டு ஃபார்வேர்டு, பன்னெண்டு ரிவர்ஸ் வந்துடும். லிஃப்டோமேட்டிக் ஆப்ஷன் இருக்குங்க. அதே மாதிரி எம்பி ஃப்ளோ ஓட்டுறதுனா ஓட்டிக்கலாம். டைரக்ஷன் கண்ட்ரோல் வால்வ் இருக்குது. டபுள் கிளச்சுங்க. அதே மாதிரி பார்க்கிங் பிரேக் இருக்குது. க்ரீப்பர் கியர் ஆப்ஷனும் இருக்குங்க. ஸோ பேக்கில் பாருங்கள், வண்டி மட்டும்தாங்க, ரொட்டாவேட்டர் கிடையாது. வண்டி மட்டும்தான் வந்து சொல்லியிருக்கிறாங்க. சேரோடாத வண்டிங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் ஃபுல் ஃபிட்டிங்ஸ் இருக்குது. அதே மாதிரி வண்டிக்கு புக்கு கையில் இருக்குது, பேப்பர் கரண்ட்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸு, டேக்ஸு எல்லாமே தெளிவாக இருக்குது, கரண்ட்டில் இருக்குது எல்லாமே. வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் மாவட்டம் அன்னூரில் தாங்க இருக்குது. ஸோ வண்டி ஓட்டியும் காமிக்கிறேன், பார்த்துக்குங்க. ஸோ இந்த வண்டிக்கு விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்பது லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் சொல்லியிருக்கிறாங்க. இந்த விலையுமே நேரில் வந்து பேசும்போது அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு. ஸோ வண்டி நாய்ஸ் பாருங்க. ஸோ வண்டி பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குங்க. ஸோ பிரேக்கிங்லேருந்து எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கு. ஸோ ரேட்டு பார்த்தீங்கன்னா ஒம்பது லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. இந்த விலையுமே பார்த்தீங்கன்னா அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு.